வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் ஜப்பானிலிருந்து ரீகண்டிஷனாக இறக்குமதி செய்யப்பட்டு யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக வந்திருக்கும் கொண்டா டியோ மோட்டார் சைக்கிள்கள் தான். இந்த மோட்டார் சைக்கிள்கள் பற்றி முழுமையாக நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கூடுதலாக எல்லாருக்கும் தெரியும், தற்சமயம் ஜப்பான்லேருந்து கூடுதலான ரீகண்டிஷன் சைக்கிள்கள் விற்பனைக்காக வந்து கொண்டிருக்கு. அதே மாதிரி தற்சமயம் இந்த 48 சிசி சைக்கிள்கள் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக வந்திருக்கு. இது வந்து கொண்டா டுடே, கொண்டா டுடே, அதை விட கொண்டா டியோ சைக்கிள். கொண்டா டியோ உங்களுக்கு தெரியும். கொண்டா டியோ எல்லாம் ஜப்பான்ட, இந்தியன் இல்லை, இதெல்லாம் ஜப்பான்ட. பெட்ரோல் நல்லா பாவிக்கக்கூடிய சைக்கிள்களும் கூடுதலாக இந்த சைக்கிள்கள் எல்லாம் 75 கிலோமீட்டர் பெட்ரோல் பாவிக்கும். ஒரிஜினல் ஜப்பான்ட ரீகண்டிஷன். இது வந்து யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக இருக்குது. இவன் ஃபோன் நம்பரெல்லாம் நான் டிஸ்பிளேயில் போடுவேன், நீங்கள் மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளலாம். இதெல்லாம் போஸ்ட் சைக்கிள்கள். இதில் பல கலர்களில் இருக்குது. உங்களுக்கு விரும்பின கலர்களில் எடுக்கலாம். அதை விட கூடுதலான சைக்கிள்கள் இவைகிட்ட இருக்குது. இது வந்து சும்மா நார்மலான வெளியில் விட்டுருக்கிற சைக்கிள்கள்லாம். இதில் டியோவிலையும் இருக்குது. டியோவில் ஏதாச்சும் கருப்பு இருக்குது, சிவப்பு இருக்குது. அதை விட டுடே இதெல்லாம் போஸ்ட் ஸ்டோக் சைக்கிள்கள். போஸ்ட் ஸ்டோக் அதாவது இதெல்லாம் ஆரம்பத்தில் வந்ததெல்லாம் டூ ஸ்டோக் சைக்கிள்கள். இது வந்து ஃபோர் ஸ்ட்ரோக் சைக்கிள். அதை விட இவையெல்லாம் இப்போ கை பார்த்து க்ளீனான முறையில் விற்பனைக்காக வச்சிருக்கணும். அதை விட ஒரிஜினல் ஜப்பான் டயர்களோட இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரிஜினல் ஜப்பான் டயர்கள். ஜப்பானில் சில கிலோமீட்டர் ஓடினபடி தான் இது விற்பனைக்காக வந்திருக்கு. அதை விட இந்த சைக்கிள்களுக்கு பதிவுகள் எதுவும் தேவையில்லை. ஆனால் லைசன்ஸ் வந்து முக்கியம். ஏன்னா இது ஸ்பீட் கூடின சைக்கிள்கள், 60 கிலோமீட்டர் ஓடக்கூடிய சைக்கிள்கள் பதிவு தேவையில்லை. லைசன்ஸ் வந்து முக்கியமான இருக்கு தேவை. உங்களுக்கு தெரியும் கொண்டாண்ட பாவனை சைக்கிள் எப்படி இருந்தாலும் கொண்டா கொண்ட தனி மார்க்கெட் இருக்குது ஜப்பான்ட. அதை விட இப்போ கூடுதலான இந்தியன் சைக்கிள்கள் இதிலெல்லாம் ஜப்பான் சைக்கிள்கள் 48 சிசி. அதை விட இந்த கடை அளவை வந்து ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் கொடுப்பினா. நீங்கள் வந்து கை பார்த்து இன்ஜின் எல்லாம் க்ளீனான நல்ல நிலையில் இருக்கிற சைக்கிள்களை தான் இறக்குமதி செய்து விற்கலாம். இதுகளுக்கு புரண்டி தராயினம் உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் ரீகண்டிஷன் சைக்கிள் இதெல்லாம் நீங்கள் கை பார்த்து எடுத்தால் உங்களுக்கு ரெண்டு சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அதை விட நீங்கள் பார்க்கவே தெரியும், சைக்கிள்களில் எந்த ஒரு குறையும் இல்லை. ஒரிஜினல் பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது சைக்கிள்கள். பார்க்கவே உங்களுக்கு தெரியும், ஒரு கீறல் கீறல் எதுவுமே இல்லை, நல்ல நிலையில் இருக்குது. அதை விட சில கிலோமீட்டர் ஓடினதை நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இதெல்லாம் ரீகண்டிஷனாக தான் இறக்குமதி செய்கிறது. 60 கிலோமீட்டர் ஸ்பீட். அதை விட 7400 கிலோமீட்டர் இது ஓடி இருக்குது. ஒவ்வொரு சைக்கிளும் ஓடின கிலோமீட்டரில் பாருங்கள். இது வந்து 3000 சொச்சம் ஓடி இருக்குது. இதெல்லாம் ஜப்பானில் சில கிலோமீட்டர் தான் ஓடி ரீகண்டிஷனாக ஸ்ரீலங்காவுக்கு இறக்குமதி செய்கிறது. 7000 கிலோமீட்டர்.
அதை விட உங்களுக்கு இந்த சைக்கிள்களில் என்ன இதுண்டா பெட்ரோல் நல்லா பாவிக்கும், 75 கிட்ட பெட்ரோல் பாவிக்கும். அதை விட உங்களுக்கு சாமான் இலகுவாக கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். முன்னுக்கு வந்து கேஸ் சிலிண்டர் வைக்கக்கூடியதாக இருக்கும், ஒரு தண்ணி போத்தல் வைக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு மூட்டை நெல்லோ என்ன வந்தாலும் ஒரு மூட்டை சாமான் வைக்கக்கூடியதாக இருக்கும் முன்னுக்கு இடம். அதை விட ஒரு ஆள் தான் இருக்கக்கூடியதாக இருக்கும், ஒரு சின்ன ஆள் பின்னுக்கு இருக்கலாம். உங்களுக்கு தெரியுமே, உங்களுக்கு ஏற்றபடி அதை இருந்து கொள்ளலாம். அதை விட இது வந்து சின்ன கரியர், இதில் இருக்க ஒரு சின்ன ஆள் வந்து இருந்து போகக்கூடியதாக இருக்கும். ஒரு ஆளுக்கு தான் இது வந்து பொருத்தமாக இருக்கும். அதை விட கனபேர்த்த கேள்வி இருக்குது, இதுகளுக்கு பார்ட்ஸ் இருக்காண்டு. இதுகளுக்கு தேவையான பார்ட்ஸ் இவை டைம் இருக்குது. அதை விட யாழ்ப்பாணத்துலேயும் இருக்குது, அதை விட குருநாகல்ல இதுக்கு தேவையான பார்ட்ஸ் இருக்குது. இது வந்து நாங்கள் இப்போ ஸ்ரீலங்கா பொறுத்தவரையில் இப்போ தான் கூடுதலாக இறக்குமதி ஆகி கொண்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் இதுகளுக்கு தேவையான பார்ட்ஸ் வந்து இலங்கையில் எடுக்கக்கூடியதாக இருக்கும். இது வந்து குருநாகல் எல்லாம் கூடுதலான சைக்கிள்கள் நிற்கு. அதே மாதிரி பார்ட்ஸும் எடுக்கலாம். இது வந்து ஹொண்டா டுடே. இது வந்து நார்மலாக பின்பக்கம் ஒரு சிக்னல் கிளாஸ், பிரேக் கிளாஸ் எல்லாம் பின்னுக்கு வித்தியாசமாக இருக்குது. அதை விட இது வந்து சேர்ந்து நார்மலாக ஸ்கூட்டிகள் மாதிரி தான். இது வந்து நார்மலாக டிவிஎஸ் ஸ்கூட்டி இந்த ஷேப்லாம் இருக்குது பாருங்க. இது வந்து கிக்கரும் இருக்குது, அதை விட செல்ஃப் ஸ்டார்ட்டும் இருக்குது. அது தெரியும், கூடுதலானாக்கள் செல்ஃப் ஸ்டார்ட்டை தான் பார்க்கணும். அதே மாதிரி ரெண்டும் இருக்குது, ரெண்டு வசதியும் இருக்குது. ஃபோர் ஸ்ட்ரோக் கண்டபடியாக உங்களுக்கு பெட்ரோல் நல்லா பாவிக்கும். அதை விட ஆயில் ஒன்றும் கலக்க தேவையில்லை, தனி பெட்ரோல்லேயே ஓடக்கூடிய சைக்கிள். கூடுதலான வயசான ஆட்கள், ஒரு சிறு வயசினரை விட ஒரு அளவான ஓடி பழகுற ஆட்கள் எல்லாம் இந்த சைக்கிளுக்கு பொருத்தமாக இருக்கும். கூடுதலாக பைக் ஓடி பழகுற ஆட்களுக்கெல்லாம் இந்த சைக்கிள் பொருத்தமாக இருக்கும். இது வந்து யாழ்ப்பாணம் கள்ளியங்காட்டிலான் விற்பனைக்காக இருக்குது. இவன் இந்த ஃபோன் நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். அதை விட இந்த ஓனரோடையும் கதைச்சு பார்ப்போம் என்ன மாதிரி சொல்கிறாருன்றதை. வணக்கம் பாஸ், இந்த சைக்கிளை பற்றி சொல்லுங்கள்.
வணக்கம்.
என்னென்னா கூடுதலான ஆட்கள் இதை எடுக்கிறதுக்கு இருக்கணும். இது இந்த விலை, இது இந்த சர்வீஸுகள், இது என்ன மாதிரி இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டதை பற்றி.
இது வந்து ஜப்பான்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்டு ஃபிட் பண்ணப்படுது. இந்த குருநாகலில் ஃபிட் பண்ணப்படுது.
ஓ.
இது வந்து 70 கிலோமீட்டர் பெட்ரோல் வேலை செய்யும்.
ஓ.
அதே நேரத்தில் டேக்ஸு இன்சூரன்ஸுக்கு புத்தக பதிவு எதுவும் இல்லை. ஆனால் லைசன்ஸ் முக்கியம்.
லைசன்ஸ் தேவை.
லைசன்ஸ் முக்கியம். மற்றபடி இதில் கூடுதலான மைலேஜை கொடுக்கும்.
ஓ.
எல்லாருக்கும் கூடுதலாக பயன்படக்கூடிய ஒரு வாகனம்னு சொல்லலாம்.
ஓ, அதை விட பெட்ரோல் கூட பாவிக்கிறபடியாக எல்லாரும் விரும்பக்கூடிய மாதிரி இருக்குமே.
பெட்ரோல் வந்து 70 எல்லாரும் விரும்பக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதை விட இதுக்கு நீங்கள் சர்வீஸ் எதுவும் கொடுக்குறீங்களா?
ஓ, ரெண்டு சர்வீஸ் ஃப்ரீ கொடுக்கும்.
அதை விட லீசிங் ஒன்றும் இதுக்கு போட இயலாது தானே?
லீஸு கொண்டும் போடலாம்.
லீசிங் போட இயலாது. மற்ற இதுக்கு பொரண்டி நீங்கள் கொடுக்க இயலாது ரீகண்டிஷன்ன்றபடியா.
புரண்டியும் கொடுக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் நாங்கள் இப்போ ரெண்டு சர்வீஸ் கொடுக்கல.
ஓ.
இதுக்குள்ள வர ஏதாவது மெயின்டெனன்ஸ் பிரச்சனைகள் இருந்தால் அதை நாங்கள் கிளியர் பண்ணி கொடுப்போம்.
ஓ. ஓ, மற்றது இது வந்து உங்கள் ஃபுல் பேமெண்ட் என்ன விலை?
3,20,000.
3.20. நான் உங்கள் நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். எடுத்து உங்கள்ட்ட தெளிவான விவரங்களை பெற்றுக்கொள்வினம்.
ஓ, கொடுக்கலாம். ஓ,
அதை விட வேறு கலர்கள் வேறு சைக்கிளும் எடுத்து கொடுப்பீங்களா?
ஒவ்வொரு விதமான கலர்களில் இருக்கு. இது வந்து டியோ மாடல்.
ஓ.
அதாவது டியோ மாடல் வந்து சொன்னால் ஜப்பான் கொண்டா, ஜப்பானில் வர கொண்டா டியோ தான்.
டியோ, கொண்டா டியோ. இது இந்த கொப்பி தான் இந்தியன் டியோ.
மற்ற பைக்குகள் எல்லாம்.
அது வந்து டுடே.
டுடே. அது டுடே.
இது இந்த வேறு சைக்கிள்கள் இப்போ கூடுதலாக இப்போ மூன்று சைக்கிள் இங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறீங்க. வேறு சைக்கிள்கள் தேவைன்னா நீங்கள் எடுத்து கொடுப்பீங்க.
இது இப்போ இன்று இப்போ இது போனால் நாளை வேறு சைக்கிள் வரும். அதாவது ஒரேடியாக எல்லாத்தையும் செய்ய இயலாது.
ஆமாம்.
மத்தியில இதை பிரபலியப்படுத்தணும்.
பிரபல்யப்படுத்தணும்.
இதை பார்க்குறோம்.
அதை விட நீங்கள் எடுக்கிற நீங்களும் நான் இந்த நம்பரை நம்பரை உங்கள் நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுறேன். எடுத்து நீங்கள் என்ன மாதிரின்றதை மேலதிக தகவலை தெரிவித்துக் கொள்ளுங்க.
தெரிவித்துக் கொள்ளலாம்.
நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.